TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். கவலையில் பிக் பாஸ் ரசிகர்கள் ஏன் தெரியுமா? கடந்த ஜூன் 17ஆம் தேதி தொடங்கிய பிக் பாஸ் 2 நிகழ்ச்சி 3.5 மாதங்களை கடந்து இறுதி கட்டத்தை தற்சமயம் எட்டியுள்ளது. பொதுவாக 100 நாட்கள் மட்டுமே பிக் பாஸ் நிகழ்ச்சி ஒளிபரப்பாகும். அப்படி பார்த்தால் கடந்த 24ஆம் தேதியே பிக் பாஸ் 2 நிகழ்ச்சி இறுதிப் போட்டி ஒளிபரப்பாகி இருக்க வேண்டும். ஆனால் அன்று திங்கட்கிழமை என்பதால் 6 நாட்கள் கூடுதலாக சேர்த்து மொத்தம் 106 நாட்களுக்கு பிக் பாஸ் 2 நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி வருகிறது. வருகிற ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 30ஆம் தேதி பிக் பாஸ் 2 இறுதிப் போட்டி ஒளிபரப்பாகும். அதன் பிறகு இந்நிகழ்ச்சியை பார்க்க முடியாதே என்ற கவலையில் பிக் பாஸ் ரசிகர்கள் இருக்கின்றனர். பிக் பாஸ் ரசிகர்கள் கடந்த 100 நாட்களுக்கும் மேலாக சரியாக இரவு 9 மணிக்கு டிவி முன்பு அமர்ந்து பிக் பாஸ் பார்க்க தொடங்கிய ரசிகர்களுக்கு இனிமேல் 9 மணி வந்தாலே பிக் பாஸ் நினைவு தன்னாலே வந்துவிடும். பொதுவாக ஒரு வாரம் பழகினாலே தங்கள் மனதுடன் நெருக்கமாக்கிக் கொள்வார்கள் தமிழக மக்கள். அதனால்தான் இங்கு ஒரு சீரியலை கூட 7-8 வருடங்கள் கூட இழுத்தடிக்க முடிகிறது. அப்படி இருக்கையில் 106 நாட்கள் குடும்பத்தில் ஒன்றாக மாறிப்போன பிக் பாஸ் நிகழ்ச்சி இனி பார்க்க முடியாதே என்ற வருத்தம் ரசிகர்களுக்கு இருக்கத்தானே செய்யும். ரசிகர்களோட இந்த வருத்தத்தை விஜய் டிவி நிச்சயம் போக்கும் என்பதுல எந்தவித சந்தேகமும் இல்ல. பிக் பாஸ் 2 நிகழ்ச்சி முடிய போகிறத பத்தி உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யாரு டைட்டில் வின் பண்ணுவாங்க? உங்களுடைய கருத்துக்களையும் ஷேர் பண்ணுங்க. மேலும் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.